தென்காசி அருகே 2 பேருந்துகள் மோதிய விபத்தில் தனது சகோதரி துடிதுடித்து இறந்திருப்பதாக சகோதரர் கூறியது காண்போரை கண்கலங்கச் செய்துள்ளது. சங்கரன்கோவில் வருவாய்த்துறை அலுவலகத்தில் பணியாற்றி வந்த கற்பகவள்ளி தென்காசி பேருந்து விபத்தில் பலியானார். இதுகுறித்து பேசிய அவரது சகோதரர் சுரேஷ், தனது சகோதரிக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளதாகவும் தந்தையை இழந்த பிள்ளைகள் தற்பொழுது தாயையும் இழந்துள்ளதாக வேதனை தெரிவித்தார். எனவே குழந்தைகளின் வாழ்வாதாரத்திற்கு தமிழக அரசு உதவ வேண்டும் என்றும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்துருக்கு. யாருமே எடுக்க முடியாத அளவுக்கு பஸ்ஸில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கி ரொம்ப தவிச்சு துடி துடிச்சு போய் இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இறக்கமே இல்லையா அந்த டிரைவர் மேலே? நல்ல பேர் மெதுவாக ஓட்டுங்கய்யா, நீங்களாம் மனுஷங்களா மனுஷங்களா தான் நல்லா ஓட்டுங்கய்யா, மெதுவாக போய் வாங்கய்யா.
பிள்ளைகள கிட்னி இழந்து பாதிப்பாயில் இறந்துட்டார். அவர் இறந்து கொஞ்ச நாள் 5 வருஷம் இவங்க அம்மா இப்போ ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டு. இந்த பிள்ளைகளை நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். யார் சார் கவர்மெண்ட்லேருந்து உதவி பண்ணணும் என் பிள்ளைகளுக்கு.
ரொம்ப கஷ்டத்தில் தான் விட்டுட்டு போயிட்டாங்க. அவள் அப்பா தான் போயிட்டார், அதுக்கப்புறம் இவளும் போயிட்டா. இந்த புள்ள காப்பாற்றுறதுக்கு நாங்கள் எங்களை என்ன செய்ய முடியும்? ஏதோ நீங்கள் தான் பார்த்து செய்யணும்யா.
கேரளாவில் கடந்த 2017ஆம் ஆண்டு நடிகை காரில் கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான வழக்கின் தீர்ப்பு வருகின்ற டிசம்பர் 8ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இந்த வழக்கின் தீர்ப்பை எர்ணாகுளம் முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அறிவிக்க உள்ளார். பல்சர் சுனி முதல் குற்றவாளியாக உள்ள இந்த வழக்கில் நடிகர் திலீப் 8வது குற்றவாளியாக உள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.